Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு அறிவியல் விலங்குலக பாடத்தில் வந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா புக் பேக் அண்ட் creativequestionsன்னு சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 50. முதல் 10 கேள்வி பாருங்கள், 20 கேள்வி. 2 மதிப்பெண் வினாக்கள் கொடுத்துருக்கோம். மொத்தம் 20 மதிப்பெண்கள். முதல் கேள்வி, வகைப்பாட்டியல் வரையறு. கேள்வியை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள். அதுக்கான பதில்கள் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். பதில்கள் பாருங்கள், ஒரு லைன் 2 லைனில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஏழாவது கேள்வி, நட்சத்திர மீன்கள் எவ்வாறு இடப்பெயர்ச்சி செய்கின்றன அப்படின்றது தான். இந்த கேள்விகளுக்கான பதிலெலாம் நீங்கள் எழுதி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பரீட்சையில் போய் எழுதும்போது. 10வது கேள்வி பாருங்கள், சமச்சீரின் வகைகளை கூறு. ஆர சமச்சீர், எதிர்பக்க சமச்சீர் என இரு வகைப்படும். அடுத்து 3 மதிப்பெண் வினாக்கள், 10 கேள்விகள், மொத்தம் 30 மதிப்பெண்கள். 11வது கேள்வி பாருங்கள், தொகுதி அன்னிலிடா பற்றி குறிப்பு வரைக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டாக பாயிண்ட்ஸ் போட்டு எடுத்துக்காட்டெலாம் போட்டு எழுதுங்க. அடுத்து 12வது கேள்வி, தட்டை புழுக்கள் மற்றும் உருளை புழுக்களுக்கு இடையேயான வேறுபாட்டினை கூறுக. 4 பாயிண்ட்ஸ் எழுதுங்க. நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஒரு பாடத்துக்குமே தனித்தனியாக 2 மதிப்பெண் வினாக்கள், 3 மதிப்பெண் வினாக்கள் தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது 9ஆம் வகுப்பு அறிவியலில் இருந்து தான் 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்களை நம்ம அப்லோட் பண்ணுறோம். செக் பண்ணி பாருங்கள். 14வது கேள்வி, மீன்களின் சிறப்பு பண்புகள் ஏதேனும் 5 கூறுக அப்படின்னு அடிக்கடி கேட்பாங்க. பண்புகள்லாம் எழுதி பார்த்துருங்க. நிறைய சேனலில் கேள்வி மட்டும் தான் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் நம்ம பதில்களோட வீடியோஸ் போட்டுட்ருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக கமெண்ட் செக்ஷன் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ studymaterials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. எப்படி studymaterials collect பண்ணுறதுன்னு சொல்கிறோம்.
20வது கேள்வி பாருங்கள், முதுகு நாணுள்ளவற்றின் பொது பணிப்பயணைகளை கூறு. அடுத்து 5 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டு 5 கேள்விகள், மொத்தம் 25 மதிப்பெண்கள். 5 மதிப்பெண் வினாக்கு சைடு ஹெட்டிங்ஸ் படம்லாம் கரெக்டாக வரைங்க. 22வது கேள்வி, தொகுதி கணுக்காலி பற்றி குறிப்பு வரைக. கணுக்காலிகள் பற்றி குறிப்பு வரைக. பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுங்க. இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, பயிற்சி வினாக்கள், முந்தைய ஆண்டு கேள்வி வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்கள் டெஸ்ட்டு மாதிரி எழுதி பாருங்கள். 24வது கேள்வி, பரப்பன பற்றி குறிப்பு எழுதுக. 25வது கேள்வி வந்துட்டு உயிரினங்களின் வகைப்பாடு குறித்து விளக்குக. நம்ம போடுற வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எடுத்துக்காட்டே போட்டு எழுதுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.